பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிறத வெகு முக்கியமாக இங்க பதிவு பண்ண வேண்டியிருக்கு. 21ஆம் நூற்றாண்டுல 2025ல நான் பார்த்த வரைக்கும் இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிற ஆப்ஷன், வேலை கிடைக்கும், நான் இப்ப போனா எனக்கு வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன குடும்பத்தை நீங்க பாத்துக்கிட்டாலும் திடீர்னு எதிர்பாராத வாழ்க்கையில ஒரு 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 கர்வ் பால் போச்சுன்னா அந்த குடும்பத்தை உங்களுடைய பாசத்தை காட்டுறதுக்கு, உங்களுடைய குழந்தைகளை கொஞ்சறதுக்கு, நீங்க நினைச்சபடியெல்லாம் இன்டர்நேஷனல் டூர் எதுவா இருந்தாலும் அதுக்கு அந்த கடைசியில வந்து அது முடியறது வந்து அந்த பொருளாதார சுதந்திரத்துல தான். ஸோ I feel நீங்க இஷ்டப்படி உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே பல தொழில் முனைவோர்களா நீங்க மாறலாம். ஒரு ஆபீஸ்ல போய் வேலை செய்யணும்னு இல்லை, பள்ளிக்கூடத்துல பாடம் கற்றுக் கொடுக்க முடியலன்னா வீட்டுல டியூஷன் கற்றுக் கொடுக்கலாம், சோஷியல் மீடியால கற்றுக் கொடுக்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இப்ப வந்து போச்சு.
மேடம் சொன்னாங்க 99% ஆஃப் பீப்புள் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒர்க்கு போகிறது கஷ்டமாக தான் இருக்கும், அது மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. Correct ma'am. But ஆனால் எங்கே நமக்கு ப்ராப்ளம்னு வருதுன்னா, இப்போ மேல் ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, ஃபீமேலும் அதே ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு திரும்பி வரும்போது the treatment which they are getting, அங்கே டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
நான் மாறி வர சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெண்கள் உங்களை பழைய ஜெனரேஷன், பழைய தலைமுறையில இருக்கிறவங்க, நீங்க வீட்டுக்கு வந்து அது வரைக்கும் எல்லாம் அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சோறு பொங்கி போட்டு வீட்டை எங்க கவனிக்கிறா, அவ எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு போயிடுறா, ஒரு வீட்டு கடமையை எதுவுமே சரி வர அவங்க வந்து கவனிக்கிறது இல்லை அப்படிங்கறதெல்லாம் நான் பாக்குறேன்.
இல்லை மேம், இன்னுமே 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 அப்படிதான் இருக்கு. அந்த ப்ராப்ளம் மேலுக்கு இல்லை இல்லை மேம்.
அது
இதுவும் அதுவும் நம்ம எப்படி ஒன்றுன்னு சொல்ல முடியும்?
இல்ல, ஒரே நிமிஷம், நானும் ஒரே ஒரு சின்ன உங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
டயரிங்கான ஒர்க்.
ஆக்சுவலி நீங்க ஒரு பேப்பர் எடுத்து ஒரு நோட் புக்ல நீங்க வந்து ஒரு பென்சில்ல எழுதுங்க. நீங்க எழுதிட்டு நீங்க வந்து அதை திருப்பி பாருங்க. அடுத்த பக்கத்துல வந்து நீங்க எழுதியிருக்க மாட்டீங்க, ஆனா அதோடைய தடம் பதிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்த பேப்பர் இன்னும் கொஞ்சம் லைட்டா பதிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நமக்கு சில காலங்களா, குறிப்பிட்ட காலங்களா இருந்த சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. உங்க மேடம் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் இப்படி இருந்தது. அதோட ட்ரேசஸ் இன்னும் இருக்கும், இன்னும் போகும். ஏன்னா இப்பயே மாறிடுச்சு, நிறைய காலகட்டம் மாறிடுச்சு, இன்னும் போகும். ஆனா அதை தடம் வந்து இருக்கும். ஒரு பேப்பர்லயே இருக்குங்கிறப்ப காலத்துல இருக்காதா?
Exactly ma'am,
Things are changing அப்படிங்கிறாங்க.
இது changing இப்போ போயிட்டு இருக்கு.
same point, but still it is there. அதை நம்ம டினையும் பண்ண முடியாது இல்ல.
இல்ல இல்ல, ஃபுல்லா எப்படி நீங்க பண்ணுவீங்க?
அது என்ன? ஆ ஆ
அப்படி அப்படி வந்து இங்க ராத்திரி, இப்ப பகல், அப்படி ராத்திரி பகலுக்கே ஒரு இது வருது.
ஆ அப்படி
6 மணிக்கு வந்து ரெண்டுத்துக்கும் மாலைன்னு ஒண்ணு வருது. அப்படிங்கிறப்போ இந்த டிரான்சிஷன் வந்து அவ்வளோ ஈஸியாலாம் நடக்காது, மெதுவா. ஏன்னா இது சமூகத்துல நடக்க வேண்டிய மாற்றம். அது வந்து it takes time.
நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு கொஞ்சம் புரிஞ்சு போச்சு, வேர் you are coming from அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு.
நீங்க வேலைக்கே போகாம வீட்டிலேயே இருந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பக்காவான பர்ஃபெக்ட் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த விமர்சனம் வந்தே தீரும்.
I say ma'am, வந்தே தீரும். Exactly ma'am, I agree with you, I agree with you.
double ஸ்டாண்டர்ட்லாம் இல்ல. குறை சொல்றவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லுவாங்க.
Ah.
நீங்க இப்போ ஒர்க்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாவது இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு இடத்துல பாராட்டாவது கிடைக்கும். நீங்க you be happy.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஃப்ரீடம்னு சொல்கிறோம்ல, ஃப்ரீடம்க்கு சுதந்திரம் ஒரு வாரத்தில் சொல்கிறோம். அதில் வந்து வேறு வேறு சுதந்திரம் இருக்குது. உதாரணத்துக்கு ஃபிசிக்கல் ஃப்ரீடம், மென்டல் ஃப்ரீடம். அதில் இன்னொன்று முக்கியமானது என்னென்னா எக்கனாமிக் ஃப்ரீடம். இந்த எக்கனாமிக் ஃப்ரீடம் வந்து பெருசாக நம்ம யாரும் பேசுறது இல்லை. உண்மையிலே பொருளாதார ஃப்ரீடம் தான் இருக்கிற ஃப்ரீடம்லேயே ரொம்ப அல்டிமேட் ஃப்ரீடம். அதுதான் ஒரு பொருளாதார ஃப்ரீடம் அடிப்படை, அதுதான் அல்டிமேட்டும் கூட.
அடிப்படையா அதாங்க.
ஏன்னா நான் நினைக்கக்கூடிய பொருளை இல்லை நான் நினைக்கக்கூடிய விஷயத்த யாரோட தயவும் இல்லாமல் யார்கிட்டையும் கையேந்தாமல் நானே வாங்க முடியும் அப்படின்னா அதை காட்டிலும் பெரிய சுதந்திரம் எதுவுமே இருக்க முடியாது. அதனால தான் இன்னைக்கு மகளிருக்கு உரிமை தொகைலாம் எப்படி கொடுக்குறாங்க? 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்கல்ல. 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டியும் பேசுறாங்கல்ல. ஒரு பார்ட்டி பேசுனா இன்னொரு பார்ட்டி பேசுது, 1000 ரூபாய் 2000 ரூபாய் தரேன்னு ஏன் பேசுறாங்க? அந்த 1000 ரூபாய் வந்து யார்கிட்டையும் கேட்காம செலவு பண்ண முடியுங்கிற சுதந்திரத்தை அந்த பெண்களுக்கு கொடுக்குது.
ஆமா, எஸ்.
அதுதான் உண்மை ஆக்சுவலி.